எவ்வளோ துணிமணி, ஒரு நிமிஷம் சேர்ந்துருதுப்பா துணி. நாலு பேர் இருக்கோன்னு பேரு ஒரு பாடு துணி துவைக்க வேண்டியிருக்கு.
சரசக்கா,
ஆ அந்த வாரேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா எங்க இருக்கிய?
நான் வாரேன் வாரேன், பாத்திரக்குள்ள நிக்க என்ன வாரேன். வா சின்ன பொண்ணு.
என்னக்கா செய்திய?
அதை ஏன் கேட்க, நேத்தே துணிமணி எல்லாம் துவைக்கன்னு நினைச்சேன். கை கால்லாம் உளைச்சலா இருந்தது, மாச்சி பிடிச்சி போய் துவைக்காம போட்டேன். இன்னைக்கு துவப்பு மேலும் காலையிலேயே முக்கி வச்சுட்டேன் பார்த்துக்கோ. துணியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும் ஒழிய துவைக்கே மனசர மாட்டுக்கு. அண்ணா அண்ணான்னு சாயந்தரம் ஆயிட்டு பத்தியா, இன்னும் எப்படியா துவைச்சு காய போட்டோம்னா காலையிலேயாவது காஞ்சு கிடக்கும் பத்தியா. அதான் போய் துவப்பு மேலும் பாத்ரூம்குள்ள போனேன், நீ வந்துட்டா.
சரி சரி ஏக்கா, நாளைக்கு என்ன அத்தனை வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம் என்னக்கா?
அப்படியா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாலாமா?
ஆமாக்கா போயிட்டு வந்துட்டாலாம். இப்போ அவ தான் போன் போட்டா, என் மாமியாருக்கு போன் போட்டு எல்லாரும் வாங்கன்னு சொல்லியிருக்கா. நாளைக்கு காலம்புரை போயிட்டு வந்துருவோம் என்ன?
நாளைக்கு காலம்பரன்னா கொஞ்சம் யோசிக்கணுமே சின்ன பொண்ணு. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நாளைக்கு பள்ளியிடம் பத்தியா, அதுபோல அனுப்பிட்டு சுவார பொங்கி அதுபோல கொடுத்துட்டு தான் கிளம்ப முடியும். அப்படி பார்த்தோம்னா நம்ம என்னன்னு ஒரு பத்து பதினோரு மணிக்கு தான் வீட்டை விட்டே வெளியில வர முடியும். காலம்பரையே போனோம்னா வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடந்து போயிரும் சின்ன பொண்ணு. ஒரு மத்தியானம் போல கிளம்புவோமே, சோறெல்லாம் பொங்கி கொடுத்துட்டு.
சரிக்கா, அப்போ அப்படியே செய்வோம். இப்போ முத முதல்ல ஸ்கூலுக்கு போயிருக்கோம் பிள்ளைகள், உடனே லீவும் போட முடியாது.
ஆத்தாடி லீவு போட்டோம்னா இவ்வளவு நல்லா சோகம் கண்டுட்டு வீட்டிலேயே கிடப்பாள் சின்ன பொண்ணு. அவளும் பள்ளியிடம் போனாதான் எனக்கு நிம்மதி.
சரிக்கா, நான் அப்போ என் மாமியார்ட்ட சொல்லிடுறேன் என்ன?
இல்லைன்னா ஒன்றும் செய்ய சின்ன பொண்ணு, நீ உங்க அத்தையும் வேணா நாளைக்கு போயிட்டு வாங்க. இன்னொரு நாள் அவ வீட்டுக்கு வரையிலன்னா நாங்க பாத்துக்கிடுதோம்.
ஏன்க்கா வாரம்னு சொன்னீல்ல?
சொன்னேன்தான், ஆனா எங்களால உங்களுக்கு நேராவதுல. உன் மாமியார் எப்படா அவளை பாப்போன்னு காத்துட்டு கிடக்கு, எங்களால நேராச்சுன்னு இருக்கக்கூடாதுல, அதுதான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாக்கா. நீங்க எப்பவும் போல பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு இருங்க, நானும் கிளம்பிட்டு கூப்பிட வரேன், போவோம் என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு. லட்சுமிட்ட சொல்லிட்டியா?
இல்லக்கா, இனிமே தான் சொல்லணும்.
சாந்தி அன்னைக்கு வாரம் நல்லா
வாரம்னு சொன்னுது, என்ன செய்தோ தெரியலையே. நான் வேற நாலு மிதி மிதிச்சு தள்ளி விட்டேன். இனி நாலு மணி வாரது டவுட்டு தான்.
யாருக்கும் ஒரு போன் எதுவும் போட்டு கூட்டு பாரு சின்ன பொண்ணு, வந்தானா கூட்டு போவோம். பின்ன நாளைக்கு ஒன்னே ஒன்றும் பேச மாட்டா, எங்களை வந்து வேணும்னே என்னைய விட்டுட்டு போயிட்டாள்வே, வாரேன்னு சொல்லி கூப்பிடாம போயிட்டாள்வேன்னு எங்க ரெண்டு பேரையும் சாடையில பேசுவா. ஒரு வார்த்தை அவட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கோ என்ன.
ஆ சரிக்கா, அப்போ நான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போய் சொல்லுதேன். சொல்லிட்டு அப்படியே நாலு மணியும் முடிஞ்சா கூப்பிடுதேன். என்ன செய்ய
கோவம் இருக்கதான் செய்யும் சின்ன பொண்ணு, நீ ஏன் போட்டு அடிக்க அவளை?
ஏக்கா, நாலு மணி செஞ்சது மட்டும் சரியாக்கா? எவ்வளோ பெரிய ஏமத்தில் விட்டுட்டா ஒரு குடும்பத்துக்குள்ள. பார்த்தா குறைக்கு எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே பேசிட்டு இல்லை இல்லைன்னு போய் வேற சொல்லியா. நானும் முடிஞ்ச வரைக்கும் பேசிதான் பார்த்தேன். அவ ரொம்ப ஆட்டம் போடும் தான் நாலு மிதி மிதிச்சு தள்ள வேண்டியதா போச்சுன்னா என்னையா.
சரி போனது போட்டும், நீ அவட்ட போய் வாரியான்னு கேளு, அவ வரலன்ட்டானா விட்டுரு, வாரான்னா சரின்னு கூட்டு போவோம். ஏன்னா அவ தப்பு செஞ்சாதான் இப்ப பிரச்சனை ஆயிருக்கு. நம்ம கூப்பிடாம நம்ம வாட்டுக்கு போயிட்டோம் வைங்க, நாளை பின்ன மூஞ்சிய பக்கையில ஒரு மாதிரி இருக்கும், மூஞ்சியை தூக்கிட்டு ஒரு மாதிரி சாட மலையில பேசிட்டு போவா, அது நமக்கு நல்லாவும் இருக்காது. எங்க போனாலும் கூட நானும் வரேன் நானும் வரேன்பா, அவளை விட்டுட்டு போவும் மனசு இல்ல பத்தியா.
சரிக்கா, இதுல என்ன இருக்கு, நாலு மணி தானே, நான் போய் கூப்பிடுதேன், உடனே கெரிச்சுக்கிட்டு வந்துரும் போ.
சரி சின்ன பொண்ணு, சரி நான் போய் வேலையை பார்க்க, நீ போய் லட்சுமிட்ட சொல்லு என்ன.
ஆ சரிக்கா, வார என்ன?
ஆ சரி போயிட்டு வா.
லட்சுமி அக்கா ஆளை காணும், பிறத்த தொழுவத்துல நிப்பான்னு நினைக்கேன். போய் பார்ப்போம். லட்சுமி அக்கா,
ஏம்மா இவ எங்க இங்க வரா? இப்பதானே ஒரு ஆட்டம் ஆடி முடிச்சா, இப்ப இங்க வந்தா இனி ஒழுங்கா பால் கறக்க விட மாட்டாளே.
லட்சுமி அக்கா.
ஆ வா சின்ன பொண்ணு.
ஓஹோ, நான் வாரதே உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து நான் கூப்பிடவும் தான் உங்களுக்கு தெரியும். என்ன இதோட நாலு அஞ்சு தடவை கூப்பிட்டுருக்கேன் லட்சுமி அக்கா லட்சுமி அக்கான்னு ஏழை விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஐயா அப்படியா சின்ன பொண்ணு, நான் பால் கறந்துக்கிட்டு இருந்தேனா காதையே கேட்கல பாத்துக்கோ.
பால் கறந்துட்டு தானே கறந்திய, பாறைக்கு வெடி வச்சுக்கிட்டா இருந்தியா, காது காம்பு போச்சு. நல்லா நடிக்கிய. எங்க இவ வந்துட்டால, இவட்டெல்லாம் பேச்சையே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிருப்பியல.
ஏம்மா நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் நினைக்கல, என்ன விஷயமா வந்ததை சொல்லிட்டு போ.
இல்ல இல்ல, நீங்க அப்படித்தான் நினைப்பிய, எனக்கு தெரியும். அதான் மூச்சு கட்டாம இருந்துட்டிய. இல்லாட்டா நான் சத்தம் கேட்க உடனே என்ன சின்ன பொண்ணுன்னு ஒடியாந்துருப்பியா, இவ ஏன்டா வாராலும் நினைக்கப்பதான் நீங்க மூச்சு கட்டாம இருந்துக்கிட்டியா.
ஆமா இப்ப அதுக்கு என்ன, நீ வந்தா நல்ல முறையில பேசிட்டு நல்ல முறையில போவியா? கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணிட்டு கிடப்ப. அதான் நீ வந்த உடனே நான் சத்தம் கட்டாம இருப்போமேன்னு இருந்துட்டேன். இது சொல்ல என்ன பயமா?
சே சே, நீங்க வீர தமிழச்சி இல்லக்கா, உங்களுக்கு எல்லாம் பயம் வருமா?
ஏமா இப்ப என்ன விஷயமா வந்த சொல்லிட்டு கிளம்பு. பேசிக்கிட்டே இருந்தா மாடு பால் கறக்காது, களைய ஆரம்பிச்சிரும்.
நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தேக்கா, ஆனா எனக்கு ஒரு தடவை பால் கறக்க தந்தினா தான் சொல்லுவேன்.
அப்படியெல்லாம் நீ எந்த விஷயமும் எனக்கு சொல்லண்டாம், கிளம்பு, நானே பாத்துக்கிறேன் போ.
ஏக்கா முக்கியமான விஷயம்க்கா.
வேண்டாம் பேரு.
சரி, நீங்க கறக்கெல்லாம் தரேன்டா, நானே சொல்லியேன்.
அப்ப சொல்லு.
ஏக்கா ஒரு தடவை கறக்கைக்கு தருவீங்களாக்கா?
சின்ன பொண்ணு என்னை எரிச்சப்படுத்தா சின்ன பொண்ணே.
லட்சுமி அக்காக்கு என்ன கோவம் வருது.
எம்மா தாயை சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போமா, மாடு பால் கறக்காம விட்டுற போது என்னை நம்பி நாலஞ்சு வீட்டுல பச்சை பிள்ளைய வச்சுட்டு இருக்காள்வே.
சரிக்கா சரிக்கா சொல்லிடுங்க. என்ன
ம் சொல்லு.
இந்த என் நாத்தனா வீட்டுக்கு நீங்க வாரில எப்படி?
என்னைக்கு போறீங்களா? அன்னைக்கு தானே வர முடியும். அன்னைக்கு தான் உன் அத்தனா கோயிலுக்கு போறோம்னு சொல்லியிருந்தால, அப்புறம் என்னன்னு கூடி வர?
அவ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாக்கா. இப்பதான் என் மாமியாருக்கு போன் போட்டு சொன்னா, என் மாமியார்ட்ட எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கா. போமா நாளைக்கு?
அப்படியா? நாளைக்கே வா. நாளைக்கு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம்லாம் இருக்க, காலையிலேயே போகணுமா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, காலையிலேயே வர சொல்லியிருக்காள். அப்ப நம்ம காலையிலேயே தானே போகணும்.
கொஞ்சம் சரி, அப்ப எத்தனை மணின்னு சொல்லு.
காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கணும். என்னக்கா?
அஞ்சரை மணிக்கேவா?
ஆமாக்கா, பத்து ஊர் தள்ளி தானே இருக்காவா வீடு. போனோம்னா அஞ்சரை மணிக்கே நம்ம கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கணும். நம்ம ஊர் பஸ் வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆக்கும். ஆறரைக்கு பஸ் வரும். ஏறி போனோம்னா தானே போய் பார்த்துட்டு வர முடியும்.
ஏம்மா நீ திமிரு பேச்சு பேசிட்டு கிடக்காத, நான் உன் மாமியார்ட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டேன்.
ஏக்கா என் வார்த்தையில நம்பிக்கை இல்லையாக்கா உங்களுக்கு?
இல்ல, யார் நம்பினாலும் நம்புவேன், உன்னையே நம்ப மாட்டேன்.
சரி, அப்ப நீங்களே ஒரு டைமிங் சொல்லுங்க, அந்த நேரத்துக்கே போயிட்டு வந்துருவோம்.
நான் சொன்னா நீ அப்படியே கேட்டுருவியாங்க.
சொல்லுங்கக்கா, கேட்கணும் இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம்.
நாளைக்கு பிள்ளைகளுக்கு பள்ளியிடம் தான் இருக்கு சின்ன பொண்ணு. காலையில சாப்பாடு செஞ்சு பூமாரியே பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு அவ அப்பா வயலுக்கு போகணும், அவங்களுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு தான் வர முடியும். என்ன நீயும் வீட்டை விட்டு கிளம்பக்கே பதினொன்று பதினொன்றையாவது ஆயிரும். அப்படி போக முடிஞ்சாதான் வர முடியும். ஏன்னா பள்ளியிடம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு பத்தி, அவளுக்கு லீவும் போட முடியாது. எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட பாடு இருக்கு, அவளத்தையும் போட்டுட்டு உடனே வர முடியாது. காலையிலேயே போறதா இருந்தா நீங்க மட்டும் வேணா போயிட்டு வாங்க, நான் தான் அப்போ அந்த பிள்ளை நேர்ல வரப்போ ஒரு தடவை பார்த்து பேசிக்கிறேன்.
இல்லக்கா, நீங்க சொன்னோடனே பிளானை சேஞ்ச் பண்ணியாச்சு. பதினோரு மணிக்கே போவோம் என்ன?
என்ன சொன்ன உடனே சரின்ட்டா இவ இப்படியெல்லாம் என் பேச்ச கேட்க ஆளே கிடையாதே. சின்ன பொண்ணு சரச கட்டெல்லாம் சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டோம்க்கா. முதல்ல சரசக்கா வீட்டுக்கு போய் அவட்ட சொல்லிட்டு தானே உங்ககிட்ட வரேன். அவ தான் சொன்னாவோ பதினோரு மணிக்கு நாளைக்கு போவோம் அப்படின்னு.
ஏன்க்கா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தியா, திடீர்னு வாய் கோணுது?
பூரா பேர் பாத்துக்க, அவ தான் பதினோரு மணிக்கு போகணும்னு சொல்லிருக்காவல்ல, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து அஞ்சரை மணிக்கே போகணும்னு நிக்கா?
சும்மா சொல்லி பார்த்தோம்க்கா, நீங்க என்ன சொல்லியான்னு கேட்கக்கு.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா? எப்ப பார்த்தாலும் என்னைய ஒரு ஆளாவே மதிக்காம ஏதோ சின்ன பிள்ளை நடத்த மாதிரி நடத்தியா?
நீங்க சின்ன பிள்ளைனாக்கா குட்டியோண்டு தானக்கா இருக்கிய, நீங்களும் சரசக்கா மாதிரி புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட எப்படி காமெடி பண்ண தோணாது.
ஆமா, உனக்கு ஏத்த மாதிரி எல்லாம் நான் வளரணும்ல.
இதுக்கு மேல எங்கக்கா வளருவிய, அவ்வளவுதானே?
ஏமா போ, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டல, அவன் மாமியார் தேடும் வீட்டை பார்த்து போ.
எக்கா
என்ன
எக்கா ஒரு தடவை நானும் பால் கறந்து பார்த்துட்டு போறேன்க்கா.
தூரா போ சின்ன பொண்ணே, உயிர் எடுத்துட்டு கிடக்காத.
ஏக்கா ஒரு தடவைக்கா.
சின்ன பொண்ணு வீடே சின்ன பொண்ணே.
ஏக்கா ஏக்கா நான் ஒரே ஒரே ஒரு தடவைக்கா.
போ அந்தால வந்துட்டா பாலை கறக்க மோர கறக்கம்னு.
ஆ
ஒழுங்கா வீடு போய் சேர், இல்லட்டா மாறிட்டு மிதி வாங்கி சாவாத. என்ன பாடுபடுத்தியா?
எம்மா வயலட்டு மண்டை கிளவி என்னம்மா தள்ளி விட்டு போயிருச்சு. இருக்கட்டும், அடுத்த முறை சிக்கும் போது பாத்துக்கிடியே. இன்னும் நாலு முடி வீட்டுக்கு வேற போகணுமா? போவோம், அங்க என்ன நிலைமையோ. நாலு முடி வீட்டுக்குள்ள என்ன செய்தோ தெரியல. இப்பதான் அடிச்சு தள்ளிட்டு போனோம், இப்போ மறுபடியும் வந்து நாத்தனா வீட்டுக்கு அழைக்க வந்திருக்கோம். சரி போய் பேசி பார்ப்போம், வந்தா வருது வரட்டா இருக்கு.
ஆ அப்படியா, சரி சரி.
நம்மளை பத்தி அவனுக்கு அக்கறை இருக்கு? அவன் இவன் சொல்லியதான் அவன் இவன் பார்க்கான்.
ஏன் இப்போ உனக்கு என்ன வந்துட்டுன்னு சாடையில பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்னமோ வந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன? உங்களுக்கு போன் பேசணும், வேலையை பார்க்கணும், திங்கணும், தூங்கணும், அவ்வளவுதானே. எனக்கு என்ன நடந்தா உங்களுக்கு என்ன?
அப்பளே வச்சு இப்படி படுத்து கிடக்கா, என்னன்னு சொல்லியும் மாட்டுக்கா. கேட்டா எரிஞ்செரிஞ்சு விழியா, நான் என்ன செய்ய முடியும்?
அம்மா இப்படி எல்லாம் காரணம் சொன்னா தானே தப்பெல்லாம் என் மேல நீங்க நல்ல மாதிரி ஆகலாம்.
உன்ட்டெல்லாம் யாரா பேசுவாங்களா? அதான் நான் சிவசிவான்னு போன் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பேச விட மாட்டுக்கா, இடையில கிடந்துக்கிட்டு பெரிய தொல்லைய பேர் போன துன்பமா போச்சு.
அம்மா நான் தான் தொல்லையும் துன்பமும் ஆயிட்டேன்.
பிறகு எவா கூட சண்டை போட்டு நீ இப்படி வந்து கிடக்கா, அதுக்கு நானா பொறுப்பு? நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டே, ஏதாவது ஏழ்வழி வேலை பார்த்திருப்ப, அடி வாங்கிட்டு வந்து கிடக்க, அதுக்கு நானும் என்ன செய்ய முடியும்?
ஆமா நான் தான் வீடு வீடா போய் சண்டை எடுத்துட்டு வரேன்.
பிறகு சும்மா எவ்வளவுமா வந்து உன்னைய அடிச்சு போடுவா.
எவா அடிச்சா என்ன ஏதுன்னு அக்கறையா ஒரு வார்த்தை கேட்டிருப்பேலா? நீங்கெல்லாம் எனக்கு புருஷன், எல்லாம் என் தலையெழுத்து. விஷயம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட முன்னாடியே நான் தான் தப்புன்ற வேண்டியது.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லுத. சரி சொல்லு, யார் என்ன செஞ்சா, என்ன ஆச்சு?
உங்களை மாதிரியே ஒரு தலைவால நெட்டக்காளி
யார சொல்லியா?
அவதான் சின்ன பொண்ணு,
ஏன் அவ நெஞ்சா?
அவதான் என்னைய போய் அடிச்சு போட்டா.
அவ அடிக்க அளவுக்கு நீ என்னஞ்சா? அவதான் உன்னைய சாந்தியக்கா சாந்தியக்கான்னு பிறத்தையே சுத்திட்டு அலைவால, பிறகு ஏன் உன்னைய அடிச்சா? அந்த அளவுக்கு நீ ஏதாவது கிருத்துற வேலை பண்ணிருப்ப.
இப்ப நான் சொன்னதும் அவ வீட்டுக்கு போய் எப்படி என் பொண்டாட்டி அடிப்பண்ணலாம் நீங்க கேட்கணும். என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க நேரத்துக்கு நேரா அவ வீட்டுக்குள்ள போய் கேட்கணும்.
என்ன சாந்தியக்கா என்னத்த கேட்க சொல்லியா அண்ணன்ட்ட?
அப்ப ஒண்ணு இல்லம்மா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பேதலிருவா எப்படி சத்தம் காட்டாம வந்து நின்னுட்டா?
என்ன சாந்தியக்கா மேலுக்கு எப்படி இருக்கு?
ஏன் சமட்டி தள்ள உனக்கு தெரியாதோ?
பரவாயில்ல, சமட்டி தள்ளிட்டாளா, நம்மளாலதான் முடியல, சின்ன பொண்ணாவது பண்ணிருக்காள. இவளுக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இவளை சமட்டி தள்ளுறதை நான் என் கண்ணால ஒரு மட்டும் பார்க்க முடியாம போச்சே.
இப்ப எதுக்கு வந்த? சமட்டி தள்ளவா இருக்காளா, அப்படியே போய் சேண்டாலும் பார்க்க வந்தியோ?
ஆமாக்கா எப்படி சரியா சொல்லுதிய?
அதான் பார்க்கல, இன்னும் சாவல, உயிரோட தான் இருக்கேன், போயிட்டா போ.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். எங்க மண்டே கண்டே போட்டுருந்தீங்கன்னா போலீஸ் என்னைய பிடிச்சிட்டு போயிருமோன்னு பயந்துகிட்டு இருந்தே பாத்துக்கோங்க.
அண்ணா நீ எல்லாம்
சரி நால்மடி, என்னமோ ரொம்ப உத்தமி மாதிரி பேசாதியே, பண்ண தப்புக்கு தானே அடி வாங்கிட்டு கிடக்கிய. நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு போறேன். நாளைக்கு என்ன ஆத்தனா வீட்டுக்கு நான், சரசக்கா, லட்சுமி அக்கா, என் மாமியா, என் வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து போறோம். நீங்கள் வாரீங்களா எப்படி?
நாமளா ஒண்ணும் வரல.
ஏன்க்கா அப்புறம் போன தடவை வாரேன்னு சொன்னீங்க?
ஆமா சொன்னேன். அப்ப நீ என்ன அடிக்காம இருந்தா சொன்னேன். இப்ப என்ன அடிச்சு சம்படி தள்ளிட்டல, இனி உன் வீட்டு பிரச்சனையோ நான் எதுவுமே பார்க்க வரவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
சரிக்கா, அப்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க என் வீட்டு பிரச்சனையில தலையிடாம இருந்தாலே என் வீட்டுல பிரச்சனையே வராது. ரொம்ப நன்றி. அப்படியே இருந்துருங்க. என்ன என்ன நாளைக்கு என் நாத்தனாக்காரி வீட்டுக்கு போயில நாங்கள் இங்கேருந்து மட்டனு சிக்கன் எடுத்துட்டு போறோம். அங்கே போய் ஒரு பிரியாணி கிரியாணி பண்ணி அவளுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு வரலான்னு இருக்கோம்.
மட்டன் பிரியாணியா? அவசரப்பட்டு வரலன்னு சொல்லிட்டோமே, இப்ப வரேன்னு சொன்னா கேவலப்படுத்திடுவாள் நம்மள. இந்த மப்பிள தலைவன் வேற இங்கேயே இருக்காரு. இந்நேரம் இப்ப நம்ம வாரன் மறுபடியும் சொன்னோம்னா நம்மள கேவலப்படுத்தி விடுவாரே. என்னத்தையும் நினைச்சிட்டு பாரு, நமக்கு பிரியாணி தான் முக்கியம், அதுவும் மட்டன் பிரியாணியா. நம்மளும் அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு பெரிய சம்படம் நிறையா வீட்டுக்கும் கொஞ்சம் கொண்டு வந்துடணும். நாளைக்கு வேலையும் மிச்சம், செலவும் மிச்சம்.
சரிண்ணே, அப்ப நான் கிளம்புது. என்ன சாந்தியக்கா வரோன்னு எதிர்பார்த்தேன். சரி வரலன்ட்டாவோ, பரவாயில்ல, நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம் நாளைக்கு.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
எம்மா போறாள, மட்டன் பிரியாணிலாம் போகுது. அப்ப சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்னக்கா?
அவ ஒன்னும் இல்ல, மெனக்கட்டு அவ்வளவு தூரம் நடந்து வந்து என் வீட்டு படியேறி அக்கா வாங்கன்னு கூப்பிடியா. நான் வேற வரலன்னு சொல்லிட்டேன் பத்தியா.
அதனால என்னக்கா, வராத பத்தி எனக்கு ஒன்றும் கவலை கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. நானே ஒரு பேருக்கு தம்க்கு உங்களை கூப்பிட வந்தேன். சரசக்கா தான் சொன்னாவே, என்ன இருந்தாலும் சாந்தியை ஒரு வார்த்தை கூப்பிட்டு, நான் வாராலோ வரலையோ நம்ம கூப்பிடலங்க பேர் இருக்கக்கூடாது அப்படின்னாவே. அதுக்காண்டி தான் ஒரு வார்த்தையை கூப்பிட்டு போமே அப்படின்னு வந்தேன். நான் நினைச்ச மாதிரியே நீங்களும் வரலன்ட்டீங்களா? சரி நல்லதா போச்சு, போயிட்டு வரோன்னா நாங்க.
படுபாவி, வெறும் விளங்காதவம்மா, எவ்வளவு தூரம் என்னை அடிச்சு தள்ளுனா, அவ்வளவு தூரம் அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சாந்திக்கா வாரேன்னு சொல்றாவள, அவளுக்கு எவ்வளவு பெரிய மனசு. எக்கா நீங்க வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாளான்னு பாரு. எல்லாவளுக்கும் நம்மள மாதிரி பெரிய மனசு இருக்கும்னு எதிர்பார்க்கறது நம்ம தப்பு தான். இந்த கிறுக்கி சொல்றத பார்த்தா கூட்டிட்டு போக மாட்டா போலயே. சின்ன பொண்ணு என்ன இருந்தாலும் சரசக்காலாம் என்னைய சொல்லியிருக்காவே, அவைய நான் வருவேன்னு நினைச்சுதான் கூப்பிட சொல்லியிருப்பாவே. அப்படி இருக்கையில நான் இப்ப வரலன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம சொல்லி சாந்தி வராம போயிட்டாலே அப்படின்னு அவளுக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும்.
அவளுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் வருத்தம்லாம் இருக்காதுக்கா. நீங்க அதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம்.
அது இல்ல சின்ன பொண்ணு, என்ன இருந்தாலும் உன் மாமியார் நினைக்கும்ல, அன்னைக்கு போய் சொல்லல நீ சரசக்கா லட்சுமி அக்கா சாந்தி அக்கா மூணு வாரா ஒன்னா உன் மாமியார்ட்ட சொல்லியிருப்ப. இப்போ திடீர்னு சாந்தி வரலன்னு சொல்லிட்டு அப்படின்னா அவியலும் என்ன நினைப்பாவோ, அந்த பிள்ளை அன்னைக்கு வாரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரலன்னு சொல்லியிருக்க அப்படின்னு நினைக்க மாட்டாவளா?
ஏன் மாமியாருக்கு யார் வந்தாலும் வராததும் அதை பத்திலாம் கவலையே இல்லைக்கா. அதை பத்தி ஒண்ணுமே நினைக்காது. நீங்க ஏன்க்கா திடீர்னு என் மாமியா சரசக்கால பத்திலாம் யோசிக்கியா? நீங்க அப்படிலாம் மத்தவளை பத்தி யோசிக்காளா?
நாசமா பரவா ஒரு வார்த்தை எக்கா வாங்கக்கான்னு கூப்பிடுதாலான்னு பாரு திரும்ப ஒருக்க. எப்படி சொல்லனே தெரியல அந்த கிரிக்கிட்ட. சின்ன பொண்ணே நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன், நான் வராம இருந்தா அவ்வளவு நல்லா இருக்காது. நானும் வந்துதான் ஆகணும், நான் வரத்தான் செய்வேன்.
ஏன்க்கா முதல்ல வரல நீ?
ஆமா சொன்னேன், நீ என்னைய சமட்டி தரலாம் அதனால சொன்னேன். இப்ப யோசிச்சு பார்த்தேன், அந்த பிள்ளை நான் வருவேன்னு காத்திருக்கும், சரசக்கா என்னைய கூட்டு வர சொல்லிருக்காவே, உன் மாமியார் என்னைய பத்தி ஏதாவது நினைக்கும், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா என்னைக்குனாலும் சரி குற்றம் பாக்கின்னு சுற்றம் இல்ல சின்ன பொண்ணு. நீ என்னை அடிச்சுட்டா நான் குத்தம் பார்த்தேன் அப்படின்னா நாளை பின்ன உன் மாமியார் சரசக்கா அப்புறமே உன் நாத்தனாரு அத்தனை பேரும் என்னை எதிரியால பாப்பாவோ. அதனால நானும் நாளைக்கு வரதான் செய்வேன்.
ஏக்கா நீங்க வரலன்னு யாரும் எதுவும் நினைக்க மாட்டாவுக்கா, பரவாயில்ல.
நான் தான் சொல்லிட்டேன்ல சின்ன பொண்ணு, நான் வரதான் செய்வேனே. போ, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு போ.
அண்ணா நாலு முடி இந்த ஜென்மத்துல நீங்க திருந்த மாட்டிய நாலு முடி. நானும் ஒரு பெரிய ரோசக்காரவோ அப்படி இப்படின்லாம் நினைச்சிட்டேன், ஒரு பிரியாணியில வந்துட்டியல்ல.
ச்சே, இந்த மாப்பிள்ளை தலையும் பார்க்க பார்வையே சரியில்லை. என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க போறானோ தெரியல. ஒரு ரூபா சோத்துக்கு என்ன கேவலம்லாம் பட வேண்டியிருக்கு. இவளும் லேசுப்பட்டவா இல்ல. இவ்வளவு நேரமும் நான் வரணுங்க நினப்புல பேசவங்க தெரிஞ்சுக்கிட்டு எப்படியெல்லாம் என்னை கேவலப்படுத்துதா.
சரி சரி காலம்பரை கிளம்பி இருங்க, வாரேன், போவோம் எல்லாரும்.
கிளம்புறேன்னா எத்தனை மணிக்கு?
காலையில உங்க மவளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிடலாக்கா, அனுப்பிட்டு ரெடியா இருங்க, நான் வந்து சத்தம் கொடுக்க, அப்ப எல்லாரும் சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருவோம்.
ஆ சரி சரி சரி, நீ எப்ப நேரத்தோட வீட்டுக்கு போ, மாமியார் தேடிக்கிட்டு இருக்கும்.
சரி நாலு முடி, அதை நாங்க பாத்துக்கிட்டுதோம். என்ன வாரேன் என்ன?
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஐயோ, இந்த ஆள் வேற குறுகுறுன்னு முறைக்கார. இப்ப என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க போறாரோ தெரியல.
அண்ணா நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது.
ஏன் இப்ப நான் என்ன செய்ய?
பிறகு இவ்வளவு நேரம் அவளை பத்தி என்கிட்ட அண்ணா ஏச்சி ஏசுனா நெட்டக்காளின்னு அவனா இவானா என்னை அடிச்சுட்டா தூக்கி போட்டுட்டா அவளை நீ கேள்வி கேட்கல வைக்கலன்னு என்ன ஏசிட்டு கிடந்த. இவ்வளவு நேரம் எவ்வளவு சாபம் விட்டுருப்பா அவளை. பத்தா குறைக்கு நான் போய் அவ வீட்டுல சண்டை போடலன்னு வேற உனக்கு முனப்பு. ஆனா அவ வந்து பிரியாணி திங்க வான்னு கூப்பிட்ட உடனே நாக்க தொங்க போட்டுட்டு வாரன்ட்டல்ல. நீ வீட்டுல ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட முடியாமலாம் இருக்கு. போன வாரம் தானே மட்டன் எடுத்து சாப்பிட்ட, முந்தானத்து தான் சிக்கன் எடுத்து தின்னு இருக்கு. நல்லா வீட்டுல சாப்பிடுறதுக்கா வைக்கிறதுக்கா துணிமணிக்கா ஒரு குறையும் கிடையாது. அப்படி இருந்தும் அடுத்தவா ஒருத்தி வாசியில கூப்பிடுதானா அதையும் விட்டுறக்கூடாதுன்னா உனக்கு இப்ப தெரியுதா? நான் போய் ஏன் அடுத்த வீட்டுல பேச மாட்டேங்க உனக்காண்டின்னு. உனக்காண்டி பேசணும்னா என் மனமும் சேர்ந்துதான் போகும்.
இப்ப என்ன உங்க மானம் என்னால போயிருச்சு? அவன் அவ்வளவு தூரம் வருந்தி கூப்பிடுதா வாங்க வாங்கன்னு. அவ்வளவு தூரம் சொல்லும் போது மறப்போம் மன்னிப்போம்னு போனா போதே நான் வாரேன் இருக்கேன். இதுல என்ன இருக்கு?
ஆமா, அவ உன்னைய வெத்தலை பாக்கு வச்சிருந்தானிக்கு அழைச்சால அவ தான் வார்த்தை வந்த உடனே சொல்லிட்டால ஒரு பியாருக்கு தான் உங்களை கூப்பிட வந்தோம்னு. அதுக்கப்புறமும் வெக்கம் இல்லாம பிரியாணி திங்கிறதுக்காண்டி வாரேன் வாரம்னு காலை பிடிச்சு கவ்வாத குறையா பேசுதிய. நீ எல்லாம் என்ன மனுஷியோ?
ஏ அப்பா, உங்க அம்மா தெருக்குள்ள நின்னு சண்டை போட்டா அப்படின்னா ஒருத்தி அவகிட்ட நின்னு பேசவே யோசிப்பா. அப்படிப்பட்ட பசாரி அவளையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க என்னைய மனுஷன்னு சொல்லண்டா.
இப்ப எதுக்கு தேவையில்லாம எங்க அம்மையெல்லாம் நீ இழுக்கா?
அம்மா, நீ ஒரு பொம்பளை, நீ ஒரு மனுஷன்னு கேட்கல, இதே கேள்வி உங்க அம்மையை பத்தி கேளுங்க. ஒரு குடம் தண்ணிக்கு தெருக்குள்ள பம்புக்கு போனா அப்படின்னா சண்டை போட்டு நாராம வரமாட்டல உங்க அம்மா. அப்பமெல்லாம் உங்க குடும்பமான காத்துல பறக்கலையோ, இப்பதான் பறந்து தொங்கிட்டோ. அவளுக்கு நான் வரணுங்க தான் எண்ணம். அவ என்னை கிண்டல் பண்றதுக்காண்டி பியாருக்கு கூப்பிட்டேன் அது இதுன்னு சும்மா சொல்லிட்டு போறா. உங்களுக்கு அவளை பத்தி தெரியுமா? நான் தான் அவ கூட தினமும் பேசுறேன் பழகுறேன், எனக்கு தான் தெரியும் அவ மனசு என்னன்னு. நான் வரணும்னு தான் அவ அவ்வளவு தூரம் இங்க வந்து கூப்பிட்டுருக்கா. நான் வரக்கூடாதுன்னு நினைச்சதா அவ வராமலே போயிருப்பாளே. இவ்வளவு தூரம் வந்தவள நான் வரமாட்டேன்னு சொல்லி எப்படி அனுப்ப முடியும்? நான் ஒன்னும் அப்படி கல்லஞ்சக்காரி கிடையாது.
தலைவிதி உன்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு அந்த செவர்ல முட்டிட்டு போயிடலாம்.
போய் முட்டுங்க, யார் வேண்டாம்னா. நானா குறுக்க பூந்து தடுத்தேன். தாராளமா செவர்ல முட்டி மண்டை புடச்சுக்கிட்டு அலைங்க, எனக்கு என்ன?
சை, எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனா இப்படி ஒண்ணு வந்து ஆச்சிருக்கு. இது முறையில முழிச்சா கூட குடிக்க கஞ்சி கிடையாது. என்னைக்கு தான் திருந்து வாழோ தெரியல.
போங்க போங்க, நான் என்ன பாவம் பண்ணணும் உங்களை கட்டிட்டு சீரழிக்கிறேன். பெரிய எந்த பரம்பரை ஓ எங்களை கட்டி தான் ஓ கஷ்டப்பட்டுட்டாவோ நஷ்டப்பட்டுட்டாவோ. அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ போயிட்டு வரட்டும்னு நினைக்காரான்னு பாரு. எனக்காண்டி எதுவுமே யோசிக்க மாட்டாரு, பேச மாட்டாரு. ஆனா என்னால அவருக்கு மான மரியாதை பேரு தான். மனுஷனை பாரு மனுஷனை.
ஏன் கிளவி இப்படி தரையில படுத்து தூங்கிட்டு கிடக்கா? எத்தே எத்தே, என்ன இவ்வளவு கூப்பிட்டும் கிளவிக்கு காது கேட்கல? காது கிட்ட போய் கூப்பிட்டு பார்ப்போம். காதையே காணும். சரி ஒரு குத்து மதிப்பா கூப்பிடுவோம். எத்தே!
என்னாச்சு ஒரு மூளை எது கத்துனா?
ஒண்ணும் இல்லத்தே, நீங்க தூங்கிட்டு இருந்தியெல்லாம் அதான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், காதே கேட்கல உங்களுக்கு. என்னமோ ஆயிட்டோன்னு பயந்து போய் கொஞ்சம் சத்தமா கூப்பிட்டு பார்த்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஒரு விஷயம் இல்லாம அப்படி காத்துல கத்துனியா நீ?
எத்தே உங்க மேல ஒரு அக்கறையில தான் தே.
என்ன அக்கறை? மண்ணாங்கட்டி அக்கறை.
எத்தே உலக நடப்பு தெரியாம பேசாது எத்தே.
என்ன உலக நடப்பு?
எத்தே உங்களுக்கு விஷயமே தெரியாது. நீங்க இந்த பேப்பர்லாம் படிக்க தெரியாது பத்தில உங்களுக்கு. எத்தனை இடத்துல நல்லா பேசிக்கிட்டு இருந்தவோ திடீர்னு தூங்கவும் படுத்துருப்பவோ அந்த அன்னைக்கு போய் சேர்ந்துருவாளாம் தே. நீங்க வேற நான் கூப்பிட கூப்பிட காது கேட்காம தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் எனக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு எங்க மண்டே கண்டே பொட்டியலோன்னு அதான் கொஞ்சம் கத்தி கூப்பிட்டேன்.
ஏன் அப்படியே தூங்குனாக்ல மாமியா போயிட்டா நமக்கு வேலை மிச்சம் ரொம்ப நல்லதுன்னு பாக்கியோ?
எத்தே நான் அப்படி நினைப்பனாத்தே, நீங்க எப்பவுமே சோஃபால தான் தூங்குவியா, இன்னைக்கு தரையில படுத்திருக்கே பத்திலாம். ஒருவேளை சோஃபால படுத்திருந்த நீங்க ஒரு மாதிரி நெஞ்சு வலி வந்து யார்ட்டையும் சொல்ல முடியாம அப்படியே தரையில படுத்து போய் சேர்ந்துட்டீங்களோன்னு நினைச்சேன் தே.
நீ அப்படி ஒன்றும் பயப்படுற ஆள் கிடையாது. உன் மனசு பூரா அவ்வளோ ஆசை, இப்படி எப்படியாவது இந்த கிழவி மண்டையை போட்டுற மாட்டாளான்னு.
எத்தே அப்படி சொல்லாது எத்தே, நான் உங்க மேல எவ்வளவு அக்கறையில கூப்பிட்டேன் தெரியுமா?
ஆமா ஆமா தெரியும் எனக்கு. போ. மணி என்ன?
மணி ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கேன்.
அடே நாலு மணிக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரணும்னு போனேன், இப்போ ஆறு மணிக்கு வந்திருக்கேன். என்ன உன்னையெல்லாம் திருத்த முடியாது உன்ட்ட எவா பேச.
ஆ அப்படி சொல்லிட்டு விடுங்க தே.
யோ திமிரு பேச்சு பேசாத, எல்லாத்தையும் சொல்லிட்டே எல்லாரும் வரணும் இருக்காவளா எப்படி?
ஆ சொல்லிட்டேன் தே, எல்லாருமே வாரேன் இருக்காவ.
என்னம்மா மாமியாரும் மருமகளும் என்ன பேசிட்டு இருக்கிய?
அத்தானே இன்னைக்கு நேரத்தோட ஆபீஸ்ல இருந்து வந்துட்டியா?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஆள்லாம் நிறைய இருந்தாங்க, நேரத்தோட வேலை முடிஞ்சுதா அதான் வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா என்ன பேசிட்டு இருக்கிய? யாரையோ கூப்பிட்டுருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமாங்க, நாளைக்கு நம்ம மீனா விட்டு போகணும்ல.
அப்படியா? போன் பண்ணாலோ?
யோ
என்ன தே?
மணி எத்தனை? ஆறாவதுல? போ போய் வீடு வாசல் தூத்து பெருக்கி அள்ளிட்டு விளக்கேத்து. விளக்கேத்திட்டு அப்படியே எங்க ரெண்டு பேருக்கும் காப்பியா டீயா போட்டு கொண்டா போ.
ஏன் தே அவ கேட்க உள்ள சொல்லிட்டு போறேன்.
ஏன் அவங்கிட்ட நான் சொல்லிக்கிடுவேன், நீ போ, உன் சோழி கல்லையே பாரு போ.
வேலைக்கு போயிட்டு வந்த வீட்டுக்காரர்கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசிடக்கூடாது, இந்த கிழவிக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் காந்த ஆரம்பிச்சிடும்.
யோ என்ன யோசிச்சுட்டு கிடக்க, போ போய் வேலையை பாரு.
போறேன் போறேன்.
ஐயோ, இவன் ஏமா கீழே விழுந்துட்ட?
ம் எனக்கு ரொம்ப ஆசை. அறிவு கட்டவனே, அந்த நெடுமாடு தள்ளி விட்டு போயிட்டாளே, கையை பிடிச்சு தூக்கி விடு. பாத்தியா எப்படி உன் கண்ணு முன்னாடி என்னை சமடி தள்ளிட்டு போறான்னு.
ஏம்மா அவ வேணுக்குன்னு செஞ்சிருக்க மாட்டாம்மா, வேகமா போனா பத்தியா அப்போ தெரியாம பட்டிருக்கும்.
அம்மா அவ சின்ன நானியை தெரியாம வச்சுட்டு போயிட்டா. என்னைக்கெல்லாம் திருந்த போற, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு ஏண்டி ஏண்டி பேசிக்கிட்டு.
இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்காரு என் வீட்டுக்காரரு. நான் வேணும்னு தானே சம்படி தள்ளினேன். எப்போ பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் வந்த உடனே அவர்கிட்ட ஒரு ரெண்டு வாரத்தை கூட பேச விடாம என்னைய வேலை வாங்கிட்டு கிடக்கா. என்ன செய்ய, ஏன் அறுதலுக்கு ஒரு மிதி மிதிச்சா தான் மனசு கேக்கு.
சரி விடுமா, போனது போட்டு போ, உனக்கு ஒண்ணும் ஆவலல்ல.
ஏன் எதுவும் ஆனாதான் அவட்ட கேள்வி கேப்பியோ, ஏன் இப்படி பண்ணனு கேட்க மாட்டியே? இப்போ
ஏம்மா இப்ப நான் அதை கேட்டு அது ஒரு சண்டையா போய் முடியும், எதுக்குமா தெரியாம பட்டுச்சுன்னு அவ ஒரே வார்த்தையில முடிக்க போறாதான் நடக்கும். சரி நம்ம கதைக்கு வருவோமா, நாளைக்கு தங்கச்சிட்டுக்கு போகணும், என்னமோ வாங்கணுமா முன்னாடியே, என்ன ஏதுன்னு சொல்லு, நான் போய் வேணா மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்துருந்தேன்.
என்ன சொல்லி பேச மாத்தலாம்னு அலையுது என்ன?
சொல்லுமா, நாளைக்கு தங்கச்சிட்டுக்கு எத்தனை மணிக்கு போகணும், என்ன ஏது எல்லாமே இப்பவுமே முடிவு பண்ணிடுவோம். அப்புறம் நாளைக்கு காலையில எந்திரிச்சுக்கிட்டு நேரம் ஆயிடக்கூடாது.
உன் பொண்டாட்டியை கூப்பிடு, அவளை எத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னாலும் கேளு.
ஆ அந்த கூப்பிடியே. சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
ஆ இந்த வாரேங்க. என்னங்க?
நீ சரசக்கா லட்சுமியை கிட்டெல்லாம் பேசியிருப்பல்ல, அவ எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னாவோ?
நாளைக்கு ஸ்கூல் இருக்கலாங்க, அதனால பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் கிளம்ப முடியும்னு சொன்னாவ. நம்ம வீட்லையும் காலையில எந்திரிச்சு காலையில் சாப்பாடு சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு கிளம்ப பதினொன்று ஆயிரும். அவளுக்கு கிளம்புறதுக்கும் நம்ம கிளம்புறதுக்கும் சரியா இருக்கும்ல. அவர் பதினோரு மணிக்கு அப்புறம் கிளம்புவோமே.
ஏம்மா ஒரு பத்து பதினோரு மணி போல கிளம்புவோமா அப்போ?
ம் சரி, நான் எத்தனை மணிக்கு கிளம்ப சொன்னாலும் பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவேன். உன் பொண்டாட்டி நீ தான் கிளம்பணும். நாளைக்கு காலம்பரை எந்திரிச்சு கிளம்ப சொல்லு. சீவி சிங்காரிச்சு லேட் ஆக்கிட்டு கிடக்கூடாது யாரும்.
சின்ன பொண்ணே அம்மா சொன்னது கேட்டதில்ல?
கேட்காம இருக்குமாங்க? அவ வெங்கல தொண்டையை வச்சு பேசுறது பக்கத்து வீட்டுக்கே கேட்டிருக்குமே.
யோ
என்ன தே?
காப்பி போட்டியா?
எத்தே காப்பி போடுறதுக்கு பால் இல்லை, கடுங்காப்பி தான் போட முடியும். அதோட காப்பி சட்டியும் கழுவாம கிடக்கு. பால் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா வேணா பால் காப்பி போட்டு தரேன்.
சரி நான் வாங்கிட்டு வரேன். மற்றபடி நாங்கள் பேசுனது சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல?
நல்லா கேட்டுச்சு தே.
போறவொடனே காலையில எழுந்திரிச்சு நேரத்தோட கிளம்ப பாரு.
ஆ சரி தே.
இல்ல நீ கை காலை கழுவிட்டு வந்து உட்காரு, நான் போய் பாலை வாங்கிட்டு வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்துல.
ஆ சரிம்மா.
பாத்திலா மக்களே, வேலைக்கு போயிட்டு இருந்த வீட்டுக்கார்ட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசினா அந்த கிழவிக்கு பொறுக்க மாட்டுக்கு. என்ன செய்ய? சரி என்னன்னு போய் தொலைதா. அப்புறம் உங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சரியா மக்களே?